நமஸ்காரம். திருமந்திரம் மூலமும் உரையும். ஈசனடியார்க்கு துன்பம் இழைத்தவர் பெரும் பதவியை இழப்பர். பாடல் 534. ஈசனடியார் இதயம் கலங்கிட தேசமும் நாடும் சிறப்பும் அழிந்திடும். வாசவன் பீடமும் மாமன்னர் பீடமும் நாசமாகு நந்தி யானையே. இதன் பொருள் என்னவென்றால், சிவனடியார் மனம் கலங்கிடின் தேசமும் நாடும் மற்ற சிறப்புகளும் அழிந்துவிடும். இந்திரனின் ஆட்சி பீடமும் பெருமன்னரின் ஆட்சி பீடமும் நாசமாகிவிடும். இது எம் சிவபெருமான் மீது ஆணையாகும். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய். ஞானசக்தி பீடத்திலிருந்து சிவகுமார சிவாச்சாரியார். ஓம் நமச்சிவாய்.